ஹாய் காய்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பயில்வான் ரங்கநாதன் இருக்கார் இல்லையா, இவர் வந்து புதுசாக ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம சூர்யா ஃபேமிலி, அதாவது பார்த்தீங்கன்னா சிவகுமார், அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக், அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா வந்து இவங்கெல்லாம் வந்து போன பிறகு தான் வந்து சூர்யா வந்தார். சூர்யா வந்து விஜயகாந்த் சாரோட நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்துறது, அவர் அழுது எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா பொய். இப்போ அவர் வந்து ஒரு நியூஸ் சேனலுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்தோட நினைவிடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா, கார்த்திக், அதான் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவரோட அப்பா சிவகுமார் எல்லாம் வந்தாங்க. பட் இதெல்லாம் கூட உண்மை தான். பட் ஆனால் சூர்யா வந்து விஜயகாந்த் அவர்கள் இறந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டே வந்து இரங்கலை தெரிவித்தார். ஒரு மனுஷனுக்கு வந்து இறந்துட்டா எப்படி வந்து இரங்கலை தெரிவிக்கணும், காரில் போயிட்டே சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சூர்யா வந்து விஜயகாந்த் சாரோட நினைவிடத்தில் வந்து அழுதது முற்றிலும் வந்து ஒரு பொய்யான ஒரு அழுகை. அவர் வந்து வீட்டிலேருந்து வரும்போது கிளிசர்லாம் போட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து சிவகுமார் குடும்பத்திற்கும் விஜயகாந்த் சாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வந்துருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை, பட் சூர்யாவோட மேரேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வந்து சிவகுமார் அவர்கள் வந்து விஜயகாந்த் சாரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. விஜயகாந்த் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து வரல, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேரேஜுக்கு வந்து கலைஞர் ஐயாவும் ஜெயலலிதா அம்மாவும் வருவாங்க, பட் இவங்க ரெண்டு பேரும் வரதுனால கண்டிப்பாக அங்கே வந்து நான் வந்தால் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் வந்து இவர் வந்து கட்சியில் இருந்தார், பட் அந்த அதனால் சொல்லியிருக்காரு போல். இதுதான் மேட்ரு, இதுதான் நடந்தது. இதனால் பார்த்தீங்கன்னா சிவகுமார் வந்து கோவப்பட்டதாகவும், அதனால் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து வந்து இவங்களோட எந்த ஒரு வீட்டு விசேஷத்துலையும் சரி, இவங்களோட எந்த நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்து கொள்ளங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவர் இறந்த அப்புறமா வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை போயிட்டு ஒரு அஞ்சலி செலுத்தலனாலும் இல்லை வந்து நம்மளோட கடமையை செய்யலனாலும் நம்ம பசங்களோட சினிமா வாழ்க்கை பாதிக்கப்படும். அதாவது நம்ம நம்ம பசங்க நடிக்கிற படத்தை வந்து மக்கள் பார்க்க மாட்டாங்க, ஒரு எதிர்ப்பு கிளம்பும் அப்படிங்கிற ஒரு காரணத்தாலே பார்த்தீங்கன்னா சிவகுமார் அவர்கள் வந்து தன்னோட மகன் கார்த்தியோட வந்து விஜயகாந்தோடைய நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யா பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழுற மாதிரி ஆக்ஷன் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு ஒரு சர்ச்சை கிளப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய அப்பா சிவகுமார் வந்து சும்மாவே அழுவார், கிளிசரின்லாம் பொறுத்தவில்லை, தானாகவே அழுவார். ஏன்னா நடிகர்களை பற்றி நமக்கு தெரியும் எப்படிலாம் அழுவாங்க எந்தெந்த இடத்துல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுனே சொல்லலாம். இன்றைக்கி நான் இன்டர்நெட்டில் பார்த்த இந்த விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணி நினச்சேன். ஸோ அதுதான் உங்களோட ஷேர் பண்ணேன். உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, Mister Kannan. Tata, bye bye.